I B C Tamil.
வணக்கம் அன்புறவுகளே, Muranum Mudivum என்ற இந்த நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திக்கின்றோம். Muranum Mudivum நிகழ்ச்சி தொடர்ச்சியாக உங்களுடைய பார்வைக்கு வியாழக்கிழமைகளிலே இந்த நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. பல சமூக முரண்களை பற்றி நாங்கள் பேசியிருக்கின்றோம், நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். தொடர்ச்சியாக பல பாடுபொருள்கள் மீதான எங்களுடைய விவாதங்கள் பகிரங்க களமாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது. எமது பிரச்சனைகளை, எமது முரண்களை, எமது சிக்கல்களை, எமக்கான விடயங்களை எம எம்மை நாமே பேசி புரிந்து கொள்வதற்கான ஒரு பொது தளமாக, ஒரு பகிரங்க களமாக IBC Tamil தொலைக்காட்சி இந்த களத்தினை எங்களுக்கு அமைத்து தந்திருக்கின்றது. ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் பேசுகின்றோம். சில விடயங்கள் பார்ப்பதற்கு மிகச் சிறிதாக இருக்கும், ஆனால் அது தருகின்ற விளைவுகள் மிக பெரிதாக இருக்கும். சில பிரச்சனைகள் பார்க்கும் பொழுது மிக பூதாகரமாகவே தெரியும். அப்படியான பல பிரச்சனைகளை நாங்கள் பேசுகின்றோம். இங்கே வந்திருக்கக்கூடிய கலைஞர்கள், கருத்துரையாளர்கள், நான் உட்பட நாங்கள் எல்லோரும் நீதிபதிகள் அல்ல, நடுவர்கள் அல்ல. நாங்களும் இந்த பிரச்சனைகளுக்குடன் வாழுகின்ற சராசரி மனிதர்கள் தான். ஆனால் இங்கே நாங்கள் பிரச்சனைகளை கோடிட்டு காட்டுகின்றோம். முரண்கள் இங்கே காட்டப்படுகின்றன. முடிவுகளை நீங்கள் உங்களுடைய சமூக வரம்புக்குள்ளே, உங்களுடைய நட்பு வட்டத்துக்குள்ளே, உங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே என்று எடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றோம். நாங்களும் நீங்களும் இணைந்து கொண்டு பல உறவுகள் தொலைபேசி அழைப்பை எடுத்து அல்லது நேரடியிலே சந்திக்கின்ற பொழுது பல விதமான பிரச்சனைகள், எனக்கு இவ்விதமாக பிரச்சனை இருக்கின்றது, இவ்விதமாக எனக்கு தெரிந்த ஒருவருக்கு ஒரு சிக்கல் இருக்கின்றது, இந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பேசினீர்கள் என்று சொன்னால் அது ஒரு மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அல்லது மற்றவர்கள் இந்த பிரச்சனைகளை இப்படி ஒரு விடயம் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வது கூட தாங்கள் அந்த பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்ற பொழுது அதை தாண்டுவதற்கும் ஏறி பாய்வதற்கும் ஒரு சவாலை சரி செய்து கொள்வதற்கும் ஒரு சந்தர்ப்பமாக அமையக்கூடும் என்று அபிப்பிராயப்பட்டிருக்கின்றார்கள். எது எப்படியோ பலருடைய பார்வைகளை ஈர்த்திருப்பதாகவே தொடர்ச்சியாக இந்த முரணுமுடிவு நிகழ்ச்சி நகர்ந்து வருவதை அறிகின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வார முரண்முடிவு நிகழ்ச்சிக்கும் வழமை போலவே என்னுடன் இணைந்து கருத்துரையாளர்களும் கலைஞர்களும் இங்கே கலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். முதலிலே IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக அந்த உறவுகளை அன்புடன் வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம். இங்கே கருத்துரையாளர்களாக ஒருவர் பழையவர், மற்றவர் புதியவர், புதுமுகம் அறிமுகம். குகன், குகனை உங்களில் பலருக்கு தெரியும். அவர் இந்த கல்வித்துறை, குறிப்பாக கணிதவியல் துறை, இன்னும் விளையாட்டு என்ற ஏராளமான விடயங்களோடு எங்களுடைய சமூகம் சார்ந்த, எங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இந்த கல்வி வளர்ச்சி சம்பந்தமான துறைகளிலே தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டு வருபவர். அதை விட இந்த சமூக மேம்பாடு, சமூக மாற்றம் கருதிய இந்த விடயங்களோடும் அக்கறை உள்ள காரணத்தினால் தான் தொடர்ச்சியாக என்னுடன் தொடர்ந்து பயணிக்க முடிகின்றது குகன். குகன் அறிமுகம் செய்து வைத்திருக்கக்கூடிய கவிதா பாஸ்கர பாஸ்கரநாதன் இன்று வந்திருக்கின்றார். கவிதா பாஸ்கரநாதன் நான் இன்றுதான் சந்திக்கின்றேன். ஆனால் அவரை பற்றியதான அறிமுகங்கள் எனக்கு கிடைத்திருந்தது. சட்டவியல் துறையிலும் கணக்காய்வு துறையிலும் தொடர்ந்து பணியாற்றி அவருடைய தொழில் சார்ந்த விடயத்திலே அவர் சட்டத்துறை சார்ந்தும் கணக்காய்வியல் துறை சார்ந்துமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதை விட தமிழ் பாடசாலை வைத்து நடத்தக்கூடிய ஒரு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்குள்ளே ஒருவராக இருக்கின்றார். எங்கே நாங்கள் எங்களுடைய சமூகத்தினுடைய அடுத்த சந்ததியை இலக்கு வைத்து நாங்கள் பணியாற்றுகின்றோம், அவர்களிடம் ஒரு வகையான மானுட நேயமும் ஒரு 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 தமிழ் மக்கள் எங்களுடைய பண்பாடு மீதான ஒரு முகிழ்ப்பு மிக்க ஒரு நேசிப்பும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை அறிகின்றோம். கவிதா அந்த வகையிலே எங்களுடைய சமூகம் தொடர்பான பல பணிகளை ஆற்றுவதற்கான ஒரு முன்னின்று உழைக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்பதனை நாங்கள் அவருடன் அவரை பற்றி அறிந்த பொழுது பேச கிடைத்தது. கவிதா பாஸ்கரநாதன் அவர்களை நாங்கள் அன்புடன் கலையத்துக்கு இந்த முறை வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த முறையில் இந்த முறையிலிருந்து <laughs> வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து இங்கே ரமேஷ் ரமேஷ் அவ்வளவுதான். ரமேஷ் ஒரு அற்புதமான கலைஞர், ஒரு நடிகன், எல்லோருக்கும் தெரியும். ரமேஷ் இனி வேறு யாரும் எனக்கு புதிதாக அறிமுகம் செய்தால் ஒன்றுதான், பழையவர் தான். ஆனால் பக்குவமானவர், புதிய புதிய முயற்சிகளிலே எப்பொழுதுமே பரிச்சாதமாக ஈடுபடக்கூடியவர் ரமேஷ். அதே போலதான் மதனம். மதனம் அவருடைய வேறு இந்த ப்ராப்பர்ட்டி பிஸ்னஸ் சம்பந்தமான அவருடைய தொழிலாக இருந்தாலும் கூட நீண்ட பல தொடர்ச்சிக்காரராக என்னுடன் இந்த கலைப்பணிகளோடு ஈடுபட்டு வருகின்றார். அவர் ஒரு பாடகன், அதை விட இந்த நிகழ்ச்சிகளிலே மக்களை மகிழ்வூட்டுகின்ற இந்த கரையோக்கி பாடல் விடயங்களோடு நீண்ட காலமாக தொடர்பு இருக்கின்றார். அதை விட நடிகன், கலைஞன் என்ற ஏராளமான ஒரு முகங்கள் இருக்கின்றது. மதன் எப்பொழுதுமே துடிப்பு மிக்க ஒரு இளைஞன். ஓம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று நேரடியாகவே சொல்லக்கூடிய ஒரு மனிதராகவே பார்க்கிறேன். தமிழ் மீதும் தமிழ் பண்பாடு சார்ந்த இந்த விடயங்களின் மீதும் அதிக அக்கறை கொண்ட காரணத்தினாலே தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்து அவரால் பயணிக்க முடிகின்றது. சரி, கலைஞர்கள் கருத்துரையாளர்களுடைய அறிமுகங்களோடு சரி இந்த வாரத்துக்கு நாங்கள் காவி வந்திருக்கக்கூடிய காட்சி முரண் என்ன என்பதனை நாங்கள் இப்பொழுது உடனடியாகவே பார்த்து விடுவோம்.
என்ன பார்க்கல கோவம் கோவமாக வருதுடாப்பா.
ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை? நீ மேலே நிறைய தமிழ் தமிழ் காய்ச்சல் இருக்கிற செய்கிற வேலை சரியா?
என்ன என்ன அப்படி செய்து ஓடும் பிள்ளைய? என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
என்னடாப்பா ஆ ஒரு உங்களுக்கு ஒரு தமிழன்னு சொன்னால் அந்த பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கணும்.
இப்போ என்னத்தை கடைப்பிடிக்கல நீங்கள்? நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இப்போ பிள்ளைகள் இங்கே வளர்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் அதை வளர்க்கலாம். என்ன நீங்கள்
இங்கே பாரு, ஒரு தைப்பொங்கல் வருது, சித்திரை புத்தாண்டு வருது, எப்பயாவது கைவசனம் கொடுத்துருக்காங்க பிள்ளைகளுக்கு.
அதெல்லாம் அங்கே செய்கிறது, இப்போ இங்கே வந்து அதெல்லாம் பிள்ளைகள்
அப்போ என்ன நாங்கள் தமிழன்னு சொல்லி இங்கே இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ன பிரயோசனம்?
தமிழர்னு சொல்லி இங்கே வாழ்றதில்ல. இப்போ இப்போ இங்கே இப்போ இங்கே என்ன ஃபங்க்ஷன்ஸ் நடக்குதோ, இங்கே எங்கே என்ன பெருநாள் வருதோ அதுதானே பிள்ளைகளும் ஸ்கூலில் கடைப்பிடிக்குங்கள், போகிற இடங்கள் வாரடங்கள் கடைகளில் கதைகள் கொள்ளைகளை வீட்டையும் அதுதான் நாங்கள் செய்வோம். அதை விட்டு நாங்கள் பொங்கல்னு சொன்ன உடனே கார்டனுக்குள்ளே போய் பானை வச்சு உறவு வச்சு போய் கொண்டு இருக்கிறது அது செய்யலை. என்ன இங்கே அப்படி என்ன கேட்குறீங்க நீங்கள்?
அதை நான் சொல்ல வரே இல்லை. எப்படியோ எங்கட தமிழ் ப பண்பாட்டுக்குள்ளே உள்ள எங்களோட கலைகள், அதாவது வந்து எங்களோட விழாக்கள் இருக்குது, தைப்பொங்கல் இருக்குது, சித்திரை புத்தாண்டு இருக்குது, தீபாவளி இருக்குது.
அதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் கோயிலுக்கு போவோம், கடவுளை கும்பிடுவோம், அதுதான் செய்யலாம். அதை விட வேறு என்ன?
அது பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்ல வேணும், அதை அதை கடைப்பிடிக்க வேணும். அதை மாதிரி நீங்கள் ஆஃபீஸ்லேயும் உங்களுடைய வேலை செய்கிறாக்கூடிய எங்களோட எங்களோட பண்பாடுகள் எங்களோட கலைகளை சொல்லி அவைகளுக்கு நீங்கள் பொங்கி கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுக்கலாம் தானே. இப்போ கேக் சாப்பிட்ற மாதிரி அப்படி செய்யலாம் தானே.
அதுக்கு இப்போ நீங்கள் நாங்கள் இப்போ இங்கே இருக்கிறபடியாக நாங்கள் இங்கே ஈஸ்டரையும் கிறிஸ்மஸையும் நாங்கள் பெருசாக பார்க்குற மாதிரி நீங்கள் சொல்கிற பிள்ளை என்ன?
இடம் எங்கே இருக்கிறோட பிரச்சனை இல்லை. நாங்கள் செய்ய வேணும்னு சொல்லி விருப்பம் இருந்தால் எங்களோட பண்பாட்டை கொண்டு வரணும்னு செய்தால் நாங்கள் கட்டாயம் செய்யலாம்.
இப்போ நாங்கள் செய்கிறத விட வேறு என்ன செய்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? வேறு
இங்கே பாருங்க, இந்திய கம்யூனிட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தீபாவளியெல்லாம் என்ன மாதிரி கொண்டாடிக்கணும், அது மாதிரி எங்களால் செய்யலாம் இருக்குது.
அப்போ அவங்க இப்போ சனத்தவர் கூட செஞ்சு அவங்க செய்கிறாங்களே என்ன?
சனத்தோ கூட குறையிலையோ எங்க அது அது விஷயம் இல்லை. அது எங்களுக்கு ஒரு நொண்டிச்சாட்டு.
அப்படி இல்லை. நீங்கள் இங்கே வெளிநாட்டில் இருந்து வந்த சிலோன மாதிரி Srilanka வில் இருக்கிற மாதிரி அப்படி செய்யணும் இப்படி சொன்னால் கஷ்டம் என்ன? அது வெளிநாட்டில் வந்து இருக்கிறோம்.
என்ன கஷ்டம், என்ன கஷ்டம்?
இப்போ இது நாங்கள் செய்கிறத தவிர வேறு என்ன நீங்கள் ஸ்பெஷலாக செய்கிறேன்னு எனக்கு விளங்கல. நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு சொல்லி
நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அதாவது தைப்பொங்கல் இருக்குது, எங்களை பிள்ளைகளுக்கு அந்த பாரம்பரியத்தை சொல்லி ஒரு ஒரு பொங்கலை பொங்கி அதை கொண்டு போய்
அதெல்லாம் வீட்டை செய்கிறோம் நாங்கள் தானே. பொங்குறதை எல்லாரும் வீட்டை செய்கிறோம் அந்த டைமுக்கு. அது
அதை நாங்கள் எங்கட இங்கே மக்களோட நாங்கள் பயிரே இல்லை, அதை பற்றி கதைக்கிறே இல்லை. பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஓகே, கிறிஸ்மஸுக்கு நான் பிள்ளையாக சொல்ல வரே இல்லை, அது ஒன்று தானே நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இங்கே நடக்கிற ஃபங்க்ஷன் நிகழ்வுகள் தான் நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியும் என்ன அப்படி எல்லாரும் அதை பங்கு பெறைக்கல தெரியும் என்ன இது ஒரு பெரிய விழா விழா நடக்குதுன்னு. அதை விட்டுட்டு தான்
அப்ப அதை விட்டுட்டு அப்போ நம்ம மேடையில் நாங்கள் தமிழ் தான் தமிழை வளர்க்கணும், எங்களோட மொழியை வளர்க்கணும், எங்களை கலாச்சாரத்தை வளர்க்கணும்னு சொல்லி என்ன பிரயோசனம்?
அது எங்களோட மொழியை வளர்க்கணும். அது நான் சொல்கிறேன் பிள்ளைன்னு எங்களோட பிள்ளைகளுக்கு.
மொழியோடு சேர்ந்தானே இந்த இந்த விழாக்களும் அது.
சரி சரி அன்புறவுகளே, புரிந்து கொண்டிருப்பீர்கள் நினைக்கின்றேன். பண்டிகை காலங்களை அண்மித்து நிற்கின்றோம். எங்களிடம் ஒரு அதிகமாக பலரிடம் இந்த கேள்வி இருக்கின்றது. எங்களுடைய குறிப்பாக நாங்கள் இலக்கு வைக்கின்றது அடுத்த சந்ததி என்று எப்பொழுதுமே மேடைகளிலும் எல்லா இடங்களிலும் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய வெற்றி எங்களுடைய அடையாளங்களை கடத்துவது பற்றியதான அதிகம் பிரக்ஞைபூர்வமாக செயற்பட்டு கொண்டு பேசிக்கொண்டு தீவிரமாக முனைப்புடன் ஈடுபட்டு கொண்டு வருகின்றவர்கள் நாங்கள், எங்களுடைய மூத்த சந்ததி.
இந்த பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் அல்லது விழாக்கள் என்பவை ஒரு இனத்தினுடைய அடையாள மூலக்கூறுகளில் மிக முதன்மையானது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருப்போம். ஆனால் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு அறிமுகமாக இருக்கக்கூடிய அல்லது பரிச்சயமாக இருக்கக்கூடிய அல்லது அவர்கள் அதிகம் நாட்டத்துடன் விரும்பி அனுஷ்டிக்கின்ற பண்டிகைகளாக மேற்புலத்து பண்டிகைகள் இருக்கின்றன. இன்னும் குறிப்பாக விளக்கமாக சொன்னால் இந்த கத்தோலிக்கர்கள் அனுஷ்டிக்கின்ற கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் போன்ற பண்டிகைகளே அதிகம் எங்களுடைய பிள்ளைகளிடம் தாக்கம் செலுத்துகின்றதா? அப்படி என்று சொன்னால் எங்களினுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய பண்டிகைகள் தைப்பொங்கல், சித்திரை புத்தாண்டு போன்ற இந்த பண்டிகைகள் ஏன் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிக பரிச்சயமாக இருப்பதில்லை? அந்த பண்டிகைகளை நாங்கள் பெரியவர்கள் அதற்குரிய அதற்குரிய மூலக்கூறுகளோடு அனுஷ்டிக்க தவறுகின்ற ஒரு காரணம் இருக்கின்றதா என்று ஒரு கேள்வி இருக்கின்றது. அடுத்து இந்த கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் போன்ற பண்டிகைகள் ஒரு ஒரு பொது பண்டிகைகளாக எல்லோராலும், கத்தோலிக்கர்கள் எல்லாரோராலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு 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 சமூக ஒருங்கிணைப்பு பண்டிகையாக மாற்றம் கண்டு கொண்டு வருகின்றது. அதுக்கு பின்புலத்திலே வியாபார காரணங்கள் பல இருந்தாலும் கூட மாற்றம் கண்டு கொண்டு வருகின்றது. தீபாவளி கிட்டத்தட்ட அப்படி ஒரு பொது பண்டிகையாக உருவாகி கொண்டு வருவதை அவதானிக்கின்றோம். ஆனால் எங்களினுடைய தைப்பொங்கல், சித்திரை புத்தாண்டு போன்ற இந்த விடயங்கள் எங்களுடன் மட்டும் முடிவடைந்து போகின்றது. நாங்கள் முப்பது நாற்பது வருடங்களாக பல இன இனத்தவருடன் பழகுகின்றோம். ஆனால் எங்களை சார்ந்த எங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இனத்தவர்களோடு கூட ஒரு பொது பண்டிகையாக மாற்ற முடியாத அளவுக்கு அதிலே இருக்கக்கூடிய இடர்பாடுகள் என்ன? எப்பொழுது நாங்கள் இதை பொது பண்டிகையாக மாற்றுகின்றோம் ஓரளவுக்கு எனும் அப்பொழுதுதான் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு இவை கடத்தப்படுமா என்கிற போன்ற பல கேள்விகள் இருக்கின்றது. அந்த விடயங்களைத்தான் இவர்கள் பாகமாடி இருக்கிறார் நினைக்கின்றேன். மிகச் சுருக்கமாக இவர்களுடன் உரையாடிவிட்டு கருத்துரையாளர் பக்கம் செல்லலாம் நினைக்கிறேன். ரமேஷ் வாங்க. ரமேஷ், பாத்திரத்துக்கு ஒரு பேர் ராஜா.
ராஜா.
சரி ராஜா, இப்போ உங்களோட பிரச்சனை என்ன? என்ன கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாதுன்றீங்களா?
நான் அப்படி சொல்லி இல்லை.
ஓகே, பாயிண்டா பாயிண்டா சொல்லுங்க, டீட்டெயில் வேணாம்.
ஆனால் வந்து என்னென்னு சொன்னால் ஓகே, அதாவது எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களை எங்கட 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 விழாக்கள் இருக்குது, தைப்பொங்கல் இருக்குது, சித்திரை புத்தாண்டு இருக்குது, தீபாவளி இருக்குது.
இப்போ நீங்கள் ஓகே. ம் ஓ
அப்படி அந்த
இப்போ இதே என்ன இது ஆக்கள் கொண்டா நாங்கள் கொண்டாடலைன்னு சொல்கிறீங்களா? உங்களோட பிரச்சனை
ஓ நாங்கள் கொண்டாடுற மாத்திரமில்லை, எங்களோட பிள்ளைகளுக்கு அதை அதை கொண்டாட்டங்களையும் சேர்த்து இந்த பிள்ளைகளுக்கு அறிவூற்றம் இல்லை. அதை விட்டுட்டு
எப்படி தெரியும் உங்களுக்கு அறிவூட்டு இல்லை? அவைக்கு தெரியும். இப்போ தைப்பொங்கல்ண்டா சூரியனுக்கு பொங்குறது, நன்றிக்கு பொங்குறது, வாழையில தோரணம் வைக்கிறது, பொங்கல் பரிமாறுறது எல்லாம் தெரியும் தானே.
அது தெரியாதுன்னு தான் சொல்கிறேன். என்னென்னு தெரியும், அது அது தெரியாது, எங்களை பிள்ளைகளுக்கு அந்த அறிவு இல்லை, அது காணாதுன்னு தான் நான் இங்கே சொல்லுவார்.
உங்களோட பிரச்சனை அதை பற்றி அறிவில்லை என்றதா, இல்லாட்டி அந்த கொண்டாட்டங்களை கொண்டாடுறதுல அவைக்கு நாட்டம் இல்லாமல் இருக்கண்டா?
அந்த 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 கொண்டாட கொண்டாடுற நாட்டம் இல்லாமல் இருக்குது, நாட்டம் இல்லாமல் இருக்குது. நாங்களும் அந்த நாட்டம் செலுத்தல. பெற்றோரோ பெரிய பிள்ளைகளோ பெரிய ஆட்களோ
நீங்கள் பொங்கி இருக்கிறீங்களா உங்களோட வீட்டில்?
நான் பொங்கியிருக்கிற பொங்க சொல்ல வர இல்லை. ஆனால் என்னென்ன அதுக்கு வேறு விஷயங்கள் இருக்குது. நான் என்ன பொதுவாக என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், இந்த இதை வந்து நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் நாங்கள் இதை சொல்கிறோம் இல்லைன்றது.
இல்லை.
ஏன்
இப்போ நீங்கள் சொல்லலாண்டா என்ன மற்றவனை சொல்ல சொல்லி நீங்கள் சொல்கிறது?
நான் பொங்குறையில் என் மனைவி பொங்கி இருக்கிறான்.
ஆ அப்போ பொங்கல் ரெண்டாவது ஒரு குடும்ப நிகழ்வு.
ஆமாம், அதுதான் சொல்லுவேன். வந்து நான் நீங்கள் ஆ சரியா உண்மையை தான் சொல்லணும், மனைவி தான் பொங்கி இருக்கிறேன்.
அப்புறம் உங்களையிலும் சரி. அப்போ அப்போ அந்த பிள்ளைகள்ட்ட அது கடத்தப்பட வேணும்.
ஆமாம்
அப்போ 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 ஏன் அப்போ அப்போ நீங்கள் உங்களோட அவதானத்தில் ஏன் அப்போ இதை கொண்டாடாமல்
ஆமாம். இல்லாட்டி என்ன என்னென்னு சொன்னால் அது இல்லாட்டி எங்களோட பிள்ளைகள் எங்கள் பாரம்பரியம் அது இல்லாத போயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் தமிழ் என்று சொல்லி இந்த இப்படி கதைக்கிறதுக்கோ எங்களோட தமிழ் தான் எங்களோட கலாச்சாரம் என்று சொல்லி கதைக்கிற பிரயோசனம் இல்லாமல் போயிடும்.
இல்லை? சரி, இப்போ இப்போ பிள்ளைகள் அதை பெற்றோரை நீங்கள் குற்றம் சொல்கிறீங்களா? பெற்றோரெல்லாம் நான் அது அது வேற இல்லைண்டா, இல்லாட்டி அது உலக பிரச்சனையாக இருக்கா அப்படியா?
ஆமாம், இல்லை இவர் சொன்னார் நாட்டு நாட்டு சூழலண்டு அதை நாங்கள் ஒரு நொண்டி சாட்டாக சொல்கிறோம்னு நான் கருதுகிறேன்.
இல்லை, இப்போ என்ன பாருங்க, இப்போ நீங்கள் சொல்லுங்கள் கிறிஸ்மஸ் ஈஸ்டர்னு சொன்னால் அது இந்த நாட்டில் அது ஒரு பொதுவாக அது ஆர்ப்பாட்டங்கள் தொடங்கிடும். பிள்ளைக்கு வீட்டிலேயும் கிறிஸ்மஸ் தான், ரோட்டில் இறங்கினாலும் கிறிஸ்மஸ் தான், ஷாப்பிங் சென்டருக்கு போனாலும் கிறிஸ்மஸ் தான், பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் கிறிஸ்மஸ் தான், அந்த சூழல் இருக்கும். ஆனால் எங்களோட சூழல் அப்படி இல்லையா?
ஆமாம்,
அப்போ எப்படி அதை கொண்டு போகிறது?
அதை கொண்டு வரதுக்கு நாங்களே முயற்சி செய்ய வேணும். அதான் என்ன முயற்சி?
என்ன முயற்சி? நீங்கள் என்ன செய்வீங்க?
ஓகே, உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தமிழ் பாடசாலைக்கு போகிறோம் என்ன, அப்போ அந்த அந்த பாடசாலை மூலம் வந்து இந்த பொங்கல் விழான்னு சொல்லி நீங்கள் வாங்க இதை கொண்டு வாங்க இப்படி செய்ய வேணும்னு சொல்லி அதை அந்த அதை அதை ஒரு உதாரணமாக செய்யலாம். அதை மாதிரி நாங்கள் வேலைத்தலங்களையும் அதை நாங்கள் போய் செய்த பொங்கலை கொண்டு போய் கொடுத்து இதை எங்களை பொங்கல்னு சொல்லி விளங்கப்படுத்தி ஆங்கிலோட விளங்கப்படுத்தினா அது குறையும் இல்லை.
எங்கள் மாதிரி ஆங்கிலேயர்கள்.
அதை நாங்கள் செய்ய வேணும். அப்போ தான் எங்களை எங்களுக்குன்னு ஒரு எங்களுக்குன்னு ஒரு ஒரு முத்திரை கிடைக்கும், எங்களுக்குன்னு ஒரு முகம் கிடைக்கும் என்றுதான் நான் கருதுறேன்.
ம் ஆனால் தமிழ் பாடசாலைகளில் இந்த விடயங்கள் நடைபெறுவதாகத்தான் நான் அறிகிறேன். அது பல பாடசாலை
அது எந்த அளவுக்கு ஊக்குவிக்கப்படுகிறது, நடைபெறுகிறது, என்ன மாதிரி அது கொண்டு செல்லப்படுகிறது, அதிலிருந்து பள்ளிக்கூடத்திலிருந்து அங்கே வெளியே வெளியே கொண்டு செல்லப்படுகின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம் பார்ப்போம். மதன் வாங்கோ. மதன், உங்களோட பாத்திரத்துக்கு ஒரு பேர் கிருஷ்ணா.
கிருஷ்ணா.
சரி கிருஷ்ணா, நீங்கள் என்ன அதிகமாக உங்களோட இவருடைய உரையாடலின்படி நீங்கள் என்ன மேடையில் அடுத்த சந்ததி கடத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக கிறிஸ்மஸும் ஈஸ்டரும் கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்களா? முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா உங்களோட நிகழ்ச்சிகள்?
அப்படின்னு இல்லை, நாங்கள் எங்கட கொண்டாட்டங்களையும் கொண்டாடுனாங்கள். பொங்குறது வீட்டை, பலகாரம் சுடுறது
இல்லை, உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த கிறிஸ்மஸ் ஈஸ்டர் போன்ற விழாக்களை பற்றி தெரிஞ்சிருக்கிற ஆர்வம் அல்லது அதை போய் கொண்டாடுற ஆர்வம் தைப்பொங்கல் சித்திரை புத்தாண்டுக்கு இருக்குது? அதான் அவருடைய கேள்வி.
அது எப்படியும் இருக்கும் தானே. இப்போ இங்கே பிறந்து பிள்ளைகளுக்கு, இங்கே வளர்கிற பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் மற்ற பிள்ளைகள் என்ன செய்கிறோம், இப்போ டிவியில் இருந்து எல்லா இப்போ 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 பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்ன்னு சொன்னேன், டிவி ப்ரோக்ராம்லேருந்து எல்லா எல்லாம் வந்து அந்த கிறிஸ்மஸை சான்றே இருக்கும். அப்போ அதை அவங்களுக்கு அதை பார்த்து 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 அந்த ஃபீலிங் வேறு என்ன இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதுக்காண்டி இப்போ நாங்கள் தீபாவளிக்கு ஓகே ஸ்லோ கடைக்கு போய் உடுப்பு பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், அவ்வளோ வெடி கொளுத்துறோம், அவ்வளோ தான். அது அது ஒரு பெரிய ஒரு இதாக இங்கே இருக்க தெரியாது என்ன.
அப்போ அந்த சூழல் இருந்தால் தான் அது வரும். அப்படிதான் உங்களோட போக்கா, உங்களோட சிந்தனையா?
ஓ இப்போ இப்போ நாங்கள் ஒரு ஒரு மாதிரி குறைஞ்ச ஆட்கள் சனத்தொகை இங்கே இருக்கல
இல்லை, வெளிச்சூழலை விடுங்க, இல்லை குடும்ப சூழல் எப்படி இருந்தது பிள்ளைகளுக்கு?
குடும்ப சூழலுக்கு அந்த ஒரு நாளைக்கு தான் நாங்கள் அதை செய்வோம். என்ன இப்போ செய்கிறாங்களோ தீபாவளி, அதுக்காண்டி அதை சரஸ்வதி பூஜை என்ன சொன்னால் அதுக்கேற்ற புதுசு.
செய்கிற நீங்கள் சரி, இப்போ இப்போ கிறிஸ்மஸுக்கு நீங்கள் கிறிஸ்மஸ் நீங்கள் வீட்டை கொண்டாடுறீங்க.
ஓ கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது, எல்லாமே இருக்கும்.
இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் பிள்ளைக்கு கிஃப்ட் எல்லாம் வச்சு எத்தனாம் தேதி உடைக்கிற நீங்கள்?
எல்லாமே நார்மலாக கிறிஸ்மஸ் டே என்று தான்.
அன்று உடைக்கிற, சில பேர் இருபத்தாறாம் தேதி உடைக்கிறவங்களாக அது வேறு. ஓகே, அது வியாபார பிரச்சனைகள் கணக்கே இருக்குது. சரி, இப்போ இப்படி ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, பிள்ளைகள்லாம் ஒன்றா இருந்து குடும்பமாக இருந்து கிஃப்ட் உடைக்கிற ஒரு சடங்கு இருக்கிறது மாதிரி, நீங்கள் சித்திரை புத்தாண்டுக்கு எப்பயாவது உங்களோட பிள்ளைக்கு ஒரு விளக்கடியில் வச்சு இல்லாட்டி அம்மா அப்பாவோட காலில் தோத்திரம் சொல்லி ஒரு கைவியெல்லாம் கொடுத்துருக்குறீங்களா, பழக்கி இருக்கிறீங்களா?
அப்படி செய்யலையா.
அப்போ அப்போ யார் பழக்கிற? வெள்ளைக்காரன் டிவியில் போட்டால் பழக்கிறது
சித்திரை புத்தாண்டெல்லாம் இங்கே பெருசாக அப்படி செய்கிற மாதிரி தெரியாது எனக்கு. இப்போ என்ன ஃபேஸ்புக்லையும் டெக்ஸ்ட் மெசேஜ்லையும் மெசேஜ் வரும், அவ்வளோ தானே.
இல்லை. நான் கேட்குறேன், செய்கிற மாதிரி தெரியுதா இல்லையா?
அதுக்கு அதை விட
செய்ய வேணுமா இல்லையா?
ஒருத்தரும் செய்கிறே இல்லை இடத்தை நான் சொல்கிறேன்.
நன்றி
ஒருத்தரும் செய்யாத நான் தெரியும்.
நன்றி. இது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்கள் அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்று மிக மார்பு தட்டி நெஞ்சை நிமிர்த்தி பேசுகின்ற அளவுக்கு எங்களினுடைய விழாக்களை, எங்களுடைய விடயங்களை அவர் அவர்களிடம் கொண்டு செல்வதிலே நாங்கள் ஒரு புது ஸ்ட்ராட்டஜி, புதிய ஒரு வியூகத்தை அமைக்க தவறி வருகின்றோமா? பொது பண்டிகையாக எங்களுடைய பண்டிகைகளும் நூறு வீதம் கிறிஸ்துமஸ் ஈஸ்டரை போல வராவிட்டாலும் குறைந்தது பதினைந்து இருபது இருபத்தைந்து வீதமாவது இந்த மாற்றினங்களோடு அல்லது பல்லினங்களோடு எங்களை பரிச்சயப்படுத்திக் கொள்கின்ற இந்த விழாக்களாக மாற்றுவதிலே ஏதாவது புது வியூகம் அமைக்க வேண்டுமா என்பதுதான் இன்றைய பார்வையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இவற்றை நாங்கள் பார்க்காத இடத்து அடுத்த சந்ததிக்கு நாங்கள் எல்லாவற்றையும் கடத்துகின்றோம் என்று மிக பூச்சாண்டித்தனமாக பொய்யாக பேசிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களாகவே நாங்கள் மாறிவிடுவோம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. கருத்துரையாளர் பக்கம் வருவதற்கு முன்பதாகவே ஒரு நேர் அழைப்பில் இருக்கின்றார். அந்த அழைப்பையும் எடுத்துக்கொண்டு இங்கே கவிதா மற்றும் குகன் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட பேசுவோம். வணக்கம். ஒரு நேர் அழைப்பிலே.
ஹலோ.
ஹலோ, வணக்கம். யார் பேசுறீங்க?
வணக்கம், நான் அருள்வாய்க்கிறேன். சாம்.
அருள் காய்க்கிறீங்க. அருள் சொல்லுங்க.
ஓ, உண்மையில் ரமேஷ் வந்து நாலஞ்சு ரெண்டு மூணு பாத்திரம் நடிச்சிருக்கிறார்.
ம்
அவருக்கு ஒரு பாராட்டுகள் நான் தெரிவிக்கிறேன்.
ம் ம்
திறமையான நடிப்பு அவருடைய நடிப்பு.
ம்
அதோட இப்போ அந்த கலாச்சாரம் வந்து அவர் சொல்றது உண்மைதானுங்க. ஏனென்றால் எங்களை தமிழ் தமிழினம் முன்னேறணும் என்றுதானுங்க அவற்றை கொள்கை, ரமேஷ் கொள்கை.
ம் ம் ம்
அப்போ உண்மையில அவரை பாராட்டணும் இந்த விஷயத்தில். எங்களுடைய த தமிழ் மக்கள் அந்த கலாச்சாரத்தை பண்பாடணும் தான் அவர் வற்புறுத்துறார்.
ம் ம் ம்
அதை நாங்கள் உண்மையில அவர் அவருக்கு இடம் கொடுக்கணும், முதலிடம் கொடுக்கணும்.
ம் நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய அழைப்பை புரிந்து கொண்டோம். இந்த எங்களுடைய பிள்ளைகளுக்கு அடுத்த சந்ததிக்கு இதை கடத்துவதற்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதை எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறார்கள், எல்லோருமே, அதுக்கு மாற்றுக்கிறது இல்லை, எல்லோருமே. ஆனால் அதற்கான வழிவகைகள் என்ன? குறிப்பாக இந்த பண்டிகை காலங்களிலே பண்டிகை காலங்களை உதாரணமாக வைத்து நாங்கள் பார்த்த இந்த விடயத்தை எவ்விதமாக அணுகலாம் என்பது போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். தயவு செய்து நான் ஒவ்வொரு தடவையும் என்னுடைய நேயர்களுக்கு கூறிக்கொள்வது, இந்த நிகழ்ச்சி பற்றிய பாராட்டுதல்களுக்கும் வாழ்த்துதல்களுக்கும் தயவு செய்து இந்த நேர அலையை பயன்படுத்தாதீர்கள். இது மிக பெருமதியான சமூக விடயங்களை காத்திரமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவரெல்லாம் அற்புதமான கலைஞர்கள், அற்புதமான கருத்துரையாளர்கள். என்றபடியால் தான் இங்கே ஐபிசி சந்தர்ப்பத்தை கொடுத்து வந்திருக்கின்றது. எனவே அதை பாராட்டுவதற்கு வேறு ஒரு களம் நாங்கள் அமைத்துக் கொடுக்கின்ற பொழுது பேசுவோம். இப்பொழுது முழுக்க முழுக்க இந்த மணித்துளிகளை சமூக முரண்பாட்டிற்காக நாங்கள் பேசுவோம். நிகழ்ச்சி பற்றிய விமர்சனங்களை கூட நாங்கள் தவிர்த்து கொண்டு இந்த கருத்து பற்றிய விமர்சனங்களை பேசுவீர்களாக இருந்தால் சந்தோஷம் அடைகின்ற மனிதர்களிலே முதலிடத்தே நான் இருப்பேன் என்கின்ற ஒரு கருத்தை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நேயர் அழைப்பிலே இருப்பதாக அறிகிறேன். அவருடைய அழைப்பையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் வரலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் கிழக்கு பகுதியிலிருந்து தேவா.
தேவா. வணக்கம் தேவா, சொல்லுங்க, எப்படி பார்க்குறீங்க விடயம்?
வணக்கம் வணக்கம். ஆமாம், முக்கியமான முக்கியமான விடயம்
ம்
என்னவென்றால், எல்லாத்தையும் எடுக்காமல் தைப்பொங்கலை, அதாவது அதை கூட தமிழுடைய புத்தாண்டு என்று வரவேற்கக்கூடிய அந்த தைப்பொங்கலை எடுப்போமேயானால் அதை கூட மதத்துக்குரியதாக மாற்றிவிட்டார்.
ம் ம்
அதில் இருக்கும் பெரிய நெருடல் என்னவென்றால், பொதுவாக கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அதை அனுஷ்டிப்பதாக இல்லை. ஏனென்றால் அது மத அடையாளமாக ஆலயத்தில் இருக்கும் பூசகர்களும் மதம் சார்ந்த மதவாதிகளும் மாற்றிவிட்டார்கள்.
ம்
அதை எடுக்க வேண்டிய உரிமை அது கிறிஸ்தவராக இருக்கும் தமிழர்களும் அல்லது இஸ்லாமியராக இருக்கும் தமிழருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் அது எங்களுக்குரியது, தமிழருக்குரியது.
ம் ம்
இயற்கை வழிபாட்டுக்கு நாங்கள் ஒரு நன்றி செலுத்துகிறோம். அது உலக அளவிலேயே எல்லோருக்கும் முற்பட்ட காலத்திலிருந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அதை அந்த உரிமையை நாங்கள் எடுக்க வேண்டும். இது இப்பொழுது பார்க்கும்போது அது ஒரு ஒரு மதம் சார்ந்தவர்களுடைய விழாவாகத்தான் போய்கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
அந்த அதுதான் முக்கியமான விடயம் அங்கே. அடுத்தது என்னவென்றால், நாங்கள் வளரும் சமூகத்தை, எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய பண்டிகைகளை, இப்பொழுது தைப்பொங்கல் போன்று நிறைய பண்டிகைகள் இருக்கிறது, தைப்பூசம் அப்படி நிறைய நிறைய பண்டிகைகளை சொல்லிக்கொண்டு போகலாம்.
ம் போகலாம். ம்
ஆமாம், அவற்றை அனுஷ்டி அனுஷ்டிப்பதை, அதாவது கொண்டாடுவதை பழக்கிக் கொண்டு மற்ற சமூகங்களின் பண்டிகை பண்டிகைகளை அனுசரிக்க பழக்கிக் கொண்டாலே போதும்.
ம்
அதாவது எங்களுடைய பண்டிகைகளை நாங்கள் அனு அனுஷ்டிக்க வேண்டும், மற்றவருடைய பண்டிகைகளை அனுசரிக்க வேண்டும்.
ம் ம் ம்
நாங்கள் அதை விடுத்து எங்களுடைய பண்டிகைகளை அனுசரிப்பவர்களாகவும் மற்ற பண்டிகைகளை கொண்டாடுபவர்களாகவும் இருக்கிறோம்.
அனுஷ், நீ அழகா சொன்னீங்க அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற தொடர்பாடல். ம் சொல்லுங்க.
ஆமாம், ஆகவே இது இதுதான் இந்த சரியான சரியான விடயம் என்னவென்றால், இந்த தைப்பொங்கல் வேறு ஒன்றும் வேண்டாம், மற்றதிலே விடயங்களுக்கு கை வைக்க வேண்டாம்.
ம்
இந்த தைப்பொங்கல் என்பது தமிழருக்குரியது. அதை கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அது கத்தோலிக்கோ அல்லது புரட்டஸ்தாந்தோ யாராகவும் இருக்கலாம், இஸ்லாமியராகவும் இருக்கலாம், எல்லோருக்கும் உரியது. விவசாயிகள் இயற்கைக்கு நன்றி செலுத்துவது, அதாவது சாதாரணமாக காலாகாலமாக இயற்கைக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொண்டு வந்த ஒரு காலம்.
ம்
ஆகவே இந்த விடயத்தை முதல் முதல் எடுப்போம். அது அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும் விடயங்களை பார்த்துக் கொள்ளலாம். இப்ப நான் சொன்னது போல் இங்கிருக்கும் இளையவர்களுக்கும் இங்கிருக்கும் அடுத்த சமுதாயத்துக்கும் இதை பழக்கி கொடுப்போம்.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. அவர் ஒரு விடயத்தை அழகாக சொன்னார், அனுசரித்தல் அனுஷ்டித்தல் இரண்டுக்கும் இடையிலே மிக அழகாக சொன்னார். நாங்கள் எங்களினுடைய விழாக்களை அனுசரித்து போகின்றோம், மற்றவர்களுடைய விழாக்களை தான் அனுஷ்டிக்கின்றோம். மற்றவர்கள் என்று சொல்கின்ற பொழுது நாங்கள் வாழ்கின்ற சூழலில் இருக்கக்கூடிய விடயங்களை. எனவே அந்த அவருடைய கூற்றில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிக முக்கியமான கனதியான விடயத்தை பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விடயம் நீங்கள் சொன்னீர்கள், இது ஒரு மதம் சார்ந்த விழாவாக மாற்றப்பட்டு கொண்டு வருகின்றது என்றது தொடர்பான ஒரு மீள்பார்வை எங்களுக்கு பார்க்க வேண்டும். ஆனால் எனக்கு தெரிய இலங்கையிலே புதுப்புனல் மாநாடு என்கின்ற கத்தோலிக்கர்களுடைய மிகப்பெரிய மீட்புப்பணி மாநாடு நான் நினைக்கிறேன் இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் அங்கே நடைபெற்ற காலத்துக்கு பின்பு இந்த கத்தோலிக்க வழிபாடுகள் பண்பாட்டு மயப்படுத்தப்படுகின்ற ஒரு விடயத்திலே தேவாலயங்களுக்குள்ளே பொங்கல் விழா நடத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையின் அடிப்படையிலே பல பொங்கல் விழாக்கள் தேவாலயங்களுக்குள்ளே இலங்கையிலே நடைபெற்றது. அதனுடைய முதல் பொங்கலை என்னுடைய தேவாலயத்திலே நக நடத்தியவன் என்ற அடிப்படையிலே நான் இதற்கு சான்றாதாரம் வழங்குவேன். தைப்பொங்கல் ஒரு மதம் சார்ந்த விடம் அல்ல, அது ஒரு இனம் சார்ந்த விடயம் என்ற அடிப்படையிலே பல தேவாலயங்கள் இன்றும் அங்கே பொங்கல் விழாவினை நிகழ்த்தி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் புலம்பெயர்ந்த சமூகத்திலே அது அவருடைய இந்த அவருடைய இந்த கூற்று ஒரு ஒரு மாற்றீடாக பார்க்கப்பட வேண்டும். அப்படியாக நாங்கள் மாற்றிக்கொண்டு வருவோமானால் இங்கே இருக்கக்கூடிய அடுத்த சந்ததிக்கு இன்னும் அதுவும் ஒரு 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 வழியாக இருக்கக்கூடும் என்று நினைக்கின்றேன். இந்த தேவாலயங்களுக்குள்ளே இந்த பொங்கலை அறிமுகம் செய்து என்றால் இங்கே இருக்கக்கூடிய தேவாலயங்களுக்குள்ளே தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழர்களுக்கான தமிழ் திருப்பலிகள் இடம்பெறுகின்றன. எனவே அந்த இடங்களிலே இந்த பொங்கலை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி நாங்கள் ஒரு பொங்கலை திருவிழாவை மாற்றுவோமாக இருந்தால் இந்த பொது பண்டிகையாக மாற்றுவதற்குரிய ஒரு மூலக்கூறு அங்கே புலப்படும் என்கின்ற ஒரு அற்புதமான கருத்து அவருடைய கருத்தாளரிலிருந்து வெளிவந்திருக்கின்றது. இப்பொழுது உங்களுடைய கருத்தை நாங்கள் பார்ப்போம். கவிதா, எப்படி இருக்கிறது, எப்படி நினைக்கிறீங்க?
நேயர் கூறியதைப் போல் தைப்பொங்கலை ஒரு உலக அளவில் பொதுவான ஒரு பண்டிகையாக நாங்கள் கொண்டு செல்லலாம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உள்ளது.
ம்
அது உழவர் திருநாள் என்று நாம் நம்முடைய ஊர்களில் பிள்ளைகளுக்கு சொல்லி நாங்கள் அதை வளப்படுத்தி கொண்டு வருகின்றோம். ஆனால் உணவு எவ்வளவு முக்கியமோ அதே போல் அந்த பண்டிகையும் மிக முக்கியமானது.
அந்த கருத்தோடு கவிதா மன்னிக்க வேண்டும், நாங்கள் ஒரு சிறு இடைவெளிக்கு செல்ல போகிறோம். இடைவெளியை பின்பு வருகின்ற பொழுது உங்களுடைய கருத்தை முழுமையாக கேட்டுக்கொண்டு நாங்கள் நேர்களுடைய பக்கம் செல்லலாம் நினைக்கிறேன். தொடர்ந்து அழைப்பில் இணைந்து கொண்டு வாருங்கள். தொலைக்காட்சியில் காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. இது இந்த பண்டிகைகளை எங்களினுடைய அடுத்த சந்ததி புரிந்து கொள்வதற்கும் மிக ஆர்வத்துடன் மிக உற்சாகமாக கொண்டாடுவதற்கும் அவர்களை தூண்ட வேண்டியது என்ன, அவர்களுக்கு அமைக்க வேண்டிய சூழல் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி நிறைய பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை என்பவர்களை.